जय सद्गुरुनाथ महाराज की जय। कृष्णो रक्षतु नो जगत्त्रयगुरु कृष्णं नमस्याम्यहम्। कृष्णेन अमरशत्रवो विनिहिताः कृष्णाय तुभ्यं नमः। कृष्णादेव समुत्थितं जगदिदं कृष्णस्य दासोऽस्म्यहं। कृष्णे तिष्ठति सर्वमेतदखिलं हे कृष्ण रक्षस्व माम्। बद्धे अञ्जलिना नतेन शिरसा गाद्रैः सरोमोद्गमैः कण्ठेन स्वरगद्गतेन नयनेन उद्गीर्णबाष्पाम्बुनां नित्यं त्वच्चरणारविन्दपादयुगलध्यानामृतस्वातिनाम् अस्माकं सरसीरुगाक्षसततं सम्पद्यतां जीवितम्। न आस्था धर्मेण वसुनिचये नैव कामोपभोगे यत्यद्भव्यं भवतु भगवन् पूर्वकर्मानुरूपं एतत्प्रार्थ्यं मम बहुमतं जन्म जन्मान्तरेऽपि त्वत्पादाम्भोरुगयुगताः निश्चला भक्तिरस्तु। हे गोपालक हे कृपाजलनिधे हे सिन्धुकन्यापते हे कंसान्तक हे गजेन्द्र करुणापारीण हे माधव हे रामानुज हे जगत्त्रय गुरु हे पुण्डरीकाक्ष मां हे गोपीजननाथ पालय परं जानामि न त्वं विना। भक्तभाय भुजङ्गगारूढमणि त्रैलोक्यरक्षामणि गोपीलोचनचातकाम्बुदमणि सौन्दर्यमुद्रामणिः यः कान्तामणि रुक्मणि गणककुजध्वन्त्वैकभूषामणिः श्रेयो देवशिखामणिर्दिशतु नो गोपालचूडामणिः। शत्रुच्छेदैकमन्त्रं सकलमुपनिषद्वाक्यसम्पूज्यमन्त्रं संसारोत्तारमन्त्रं समुपजिततमस्सङ्गनिर्याणमन्त्रं सर्वैश्वर्यैक्यमन्त्रं व्यसनभुजङ्गसन्त्रष्टसन्त्राणमन्त्रं जिह्वे श्रीकृष्णमन्त्रं जप जप सततं जन्म साफल्यमन्त्रं। हे नाथ नारायण वासुदेव श्रीकृष्ण भक्तप्रिय चक्रपाणे श्रीपद्मनाभाच्युतकैटभारे श्रीराम पद्माक्ष हरे मुरारे। ஸ்ரீமத் பாகவதத்தில் ஐந்தாவது ஸ்கந்தம் இருபதாவது அத்தியாயம் ப்லக்ஷம் முதலிய ஆறு தீபங்கள் மற்றும் லோகாலோக பர்வதத்தின் வர்ணனை. ஸ்ரீ சுகர் கூறுகிறார், மன்னவா, இனி ப்லக்ஷம் முதலிய ஆறு தீபங்களின் உட்பிரிவுகளான வருஷங்கள், அவற்றின் லட்சணம், அளவு, நிலை முதலியன வர்ணிக்கப்படுகின்றன.
இந்த ஜம்புத்வீபு லட்சம் யோஜனை பரப்பளவு உள்ளது. அதே அளவுள்ள உப்புக்கடல் இதை சூழ்ந்துள்ளது. இம் இந்த ஜம்புத்வீபு மேருமலையை சூழ்ந்து நிற்கிறது. ஓர் அகழியானது வெளியே உள்ள தோட்டங்களால் சூழப்பட்டது போல இந்த உப்புக்கடல் தன்னை போல் இருமடங்கு பரப்புள்ள ப்லக்ஷம் என்ற தீவினால் சூழப்பட்டுள்ளது. ஜம்புத்வீபில் உள்ள பெரிய நாவல் மரத்தைப் போல் இங்கும் அத்தனை பெரிய தங்கமயமான ப்லக்ஷம் என்கிற மரம் உள்ளது. ஆதலால் இந்த தீவிற்கு ப்லக்ஷம் என்று பெயர். இங்கு ஏழு நாக்குகள் தீப்பிழம்புகள் கொண்ட தீக்கடவுள் அக்னி பகவான் விளங்குகிறார். இந்த தீவின் மன்னன் பிரியவிரத மகாராஜனின் மகனான இத்ம ஜிஹ்வன். இந்த தீவை ஏழு வருஷங்களாக பிரித்து அந்த வருஷங்களின் பெயர்களையே கொண்ட தனது ஏழு புத்திரர்களுக்கு அளித்துவிட்டு ஆத்தியாத்ம யோகமான சமாதி யோகத்தை ஏற்று தன்னுயிர் நீத்தார். இந்த ஏழு வருஷங்களின் பெயர்கள் சிவம், யவசம், சுபத்ரம், சாந்தம், க்ஷேமம், அமிர்தம், அபயம் என்பன. இவற்றில் ஏழு மலைகளும் ஏழு நதிகளும் புகழ் வாய்ந்தவை. அந்த உயர்ந்த ஏழு எல்லை மலைகளாவன மணிகூடம், வஜ்ரகூடம், இந்திரசேனன், ஜோதிஷ்மான், சுபர்ணன், ஹிரண்யஷ்டீவம், மேகமாலம் என்பன. அங்குள்ள ஏழு மகா நதிகளாவன அருணா, நிரும்னா, ஆங்கீரசி, சாவித்ரி, சுப்ரதா சுப்ரபாதா, ருதம்பரா, சத்யம்பரா ஆகியன. இந்நதிகளில் நீராடினால் ரஜோகுண தபோகுண மாசுக்கள் அழிந்து விடுகின்றன. அவர்கள் நீண்ட ஆயுள் பெறுகின்றனர். தேவர்களைப் போல இவர்களது உடலில் களைப்போ வியர்வையோ தோன்றாது. சந்ததிகளும் தேவர்களைப் போலவே விளங்குவார்கள். அங்குள்ள ஹம்சர், பதங்கர், ஊர்த்வாயனர், சத்யாங்கர் என்னும் பெயர்கள் கொண்ட நால் வர்ணத்தவர்களும் ஸ்வர்க்கம் செல்லும் தலைவாயிலாக விளங்கும் மூன்று வேதங்களின் ஆன்மஸ்வரூபனான சூரிய பகவானை மூன்று வேதங்களில் உள்ள மந்திரங்களால் உபாசிக்கின்றனர். எந்த சூரிய பகவான் சத்தியரூபியாகவும் முக்காலமும் உண்மையில் அனுஷ்டிக்கப்படும் கர்மங்கள் சொரூபமாகவும் ருதம் என்கிற ரூபியாகவும் நடைமுறையில் உள்ள கர்மங்களின் பயனுருவாகவும் சுபபலனான மோட்சத்திற்கும் அசுப பலனான மித்யுவிற்கும் தலைவராகவும் பிரம்மஸ்வரூபராகவும் புராண புருஷராக விஷ்ணு ஸ்வரூபராகவும் விளங்குகின்றாரோ அந்த பகவானான சூரியனை வணங்குகின்றோம். ப்லக்ஷம் முதலிய ஐந்து தீவுகளிலும் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் ஆயுள், பொறி புலன்கள், மனோபலம், இந்திரிய வலிமை, உடல் வலிமை, அறிவு, வீரம் ஆகிய அனைத்தும் இயற்கையாகவே அமைந்துள்ளன.
பிளக்ஷத்தீவு தன்னளவு பரப்புள்ள கருப்பஞ்சாற்று சமுத்திரத்தினால் சூழப்பட்டுள்ளது. அதை கடந்து அதை போல இருமடங்கு பரப்பளவுள்ள சால்மலித்தீவு உள்ளது. அதுவும் தன்னளவு பரப்புள்ள கல் கடலால் சூழப்பட்டுள்ளது. பிளக்ஷத்தீவில் உள்ள அத்தி மரத்தைப் போலவே சால்மலி தீவிலும் பெரிய இலவம் பஞ்சு மரம் உள்ளது. வேதமே வடிவெடுத்த கருடாழ்வார் இங்கிருந்து கொண்டுதான் வேதங்களால் பகவானை துதிக்கின்றார் என்பது மக்கள் கூற்று. இதுவே இந்த தீவிற்கு சால்மலி என்ற பெயர் வந்ததன் காரணம். இந்த சால்மலி தீவின் அரசன் பிரியவிரதனின் புதல்வனான யக்ஞபாகு இந்த தீவை சுரோச்சனம், சௌமனஸ்யம், ரமணகம், தேவவர்ஷம், பாரிபத்ரம், ஆபியானனம், அவிஜாதம் என ஏழு பிரிவு பிரிவுகளாகச் செய்து அதையே அதை பெயர்கள் கொண்ட தன் ஏழு புத்திரர்களுக்கும் அளித்தார். இதிலும் ஏழு வருஷ பர்வதங்களும் ஏழு நதிகளும் புகழ் வாய்ந்தவை. அந்த பர்வதங்கள் ஸ்ரவசம், சத்ஸ்ருகம், வாமதேவம், குந்தம், முகுந்தம், புஷ்பவர்ஷம், சகஸ்ரஸ்ருதி என்னும் அனுமதி, சினிவாலி, சரஸ்வதி, குஹு, ரஜினி, நந்தா, ராகா என்பவே அந்த நதிகள். இந்த வருஷத்தில் உள்ள ஸ்ருததரர், வீரியதரர், வசுந்தரர், இஷந்தரர் என்கிற நாள் வர்ணத்தவர்களும் வேதமயனாகவும் அமுத வடிவனாகவும் விளங்கும் சந்திரனை வேத மந்திரங்கள் கூறி வழிபடுகின்றனர். வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் முறையே தேவர்களுக்கும் பித்ரு தேவர்களுக்கும் தன் கிரணங்களால் அன்னத்தை பிரித்து அளிப்பவரும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அரசருமான சோமன் நமக்கு அருளுபவராகவும் இருக்கட்டும், நம்மை மகிழ்விப்பவராக ராஜாவாக இருக்கட்டும். இதே போல கல் சமுத்திரத்திற்கு வெளியே சால்மலி தீவை போல இரமடங்கு பரப்புள்ள குஷம் என்னும் தீவு உள்ளது. முன்பு கூறியது போல குஷத்தீவை போல இருமடங்குள்ள நெய் சமுத்திரம் இந்த தீவை சூழ்ந்துள்ளது. இங்கு பகவானால் படைக்கப்பட்ட குஷம் எனப்படும் ஒரு வகை புல் உள்ளது. இதுவே இந்த தீவின் பெயருக்கு காரணமாகிறது. குஷப்புற்பதர் மற்றோர் அக்னியோ என்னுமாறு தனது அழகிய தீப்பிழம்புகளின் ஒளியால் அந்த தீவின் நாற்புறமும் ஒளியுறச் செய்கிறது. மன்னனே, இந்த தீவின் மன்னன் பிரியவிரதனின் புதல்வனான ஹிரண்யரேதஸ் என்பவன். இவன் இந்த தீவை ஏழு பிரிவுகளாக்கி வசு, வசுதானன், திருடருஷி, நாபிகுப்தன், ஸ்துத்யவிரதன், விவிக்தன், வாமதேவன் என்கிற தன் ஏழு புதல்வர்களுக்கும் அளித்துவிட்டு தவம் செய்யச் சென்றார்.
அவர்களது வருஷங்களிலும் அவற்றின் எல்லையை நிர்ணயிக்கும் ஏழு பர்வதங்களும் ஏழு நதிகளும் உள்ளன. அந்த பர்வதங்களாவன சக்கரம், சதுஸ்ருங்கம், கபிலம், சித்திரகூடம், தேவானிகம், ஊர்த்வரோமம், திரிவினம் என்பன. நதிகளின் பெயரோ ரசகுல்யா, மதுகுல்யா, மித்ரவிந்தா, ஸ்ருதவிந்தா, தேவகர்ப்பா, கிருதச்சுதா, மந்திரமாலா என்பன. இந்த நதிகளில் நித்தம் நித்தம் நீராடும் குசத்தீவு வாசிகளான குச்சலர், கோவிதர், அபியுக்தர், குலகர் என்னும் நால்வர்ணத்தவரும் அக்னி ஸ்வரூபனான பகவான் ஸ்ரீமன் நாராயணனை வேள்விகளை செய்து வைக்கும் காரிய திறமையுடன் செய்கிறேன் என்கிற அபிமானமின்றி பயன் கருதாது பற்றின்றி கர்மாக்களை செய்வதே கர்ம கௌசலம் எனப்படும் என்று பூஜிக்கிறார்கள். அக்னி பகவானே, வேள்வியில் இடும் அவி உணவை பரபிரம்மத்திற்கு கொண்டு சேர்ப்பவர் தாங்கள். பகவானது அங்கங்களாக உள்ள தேவர்களுக்கு அவி உணவை எடுத்துச் சென்று தருவதன் வாயிலாக தாங்கள் பரமபுருஷனான பரமாத்மே பரமாத்மாவைதே தான் ஆராதிக்கிறார்கள். பரமாத்மாவையே ஆராதிக்கும் ராஜனே, நெய்க்கடலுக்குள் வெளியே அதை போல இருமடங்குள்ள கிரௌஞ்ச தீபம் உள்ளது. குச்சத்வீ தீபை குச்சத்தீவை நெய்க்கடல் சுற்றி வளைத்துள்ளது போல இந்த கிரௌஞ்ச தீவும் தன்னை போல இருமடங்கு பரப்புள்ள பாற்கடலால் சூழப்பட்டுள்ளது. இந்த கிரௌஞ்சம் என்னும் பெரிய மலை உள்ளதால் இத்தீவிற்கு கிரௌஞ்சம் என பெயர் உண்டாயிற்று. முன்பொரு சமயம் இந்த மலையின் தாழ்வரைகளையும் அங்குள்ள மரம் செடி கொடிகளையும் முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தால் அழித்து பொடியாக்கினார். ஆயினும் பாற்கடலில் நீராடியதாலும் வருண பகவானால் காப்பாற்றப்பட்டதாலும் அந்த மலை பயமற்றதாக ஆகிவிட்டது. அங்கும் பிரியவிரதனின் புதல்வரான கிருதபிருஷ்டன் என்பவர் மன்னராக தன் தீவை ஏழு வருஷங்களாக பிரித்து அந்த வருஷங்களுக்கு தன் பிள்ளைகளையின் பெயர்களையே வைத்து தன் வாரிசுகளான அவர்களிடமே அதை ஒப்படைத்தார். சிறந்த ஞானியான அவர் அனைத்து ஜீவராசிகளிலும் அந்தராத்மாக விளங்கும் மங்களுக்கெல்லாம் மங்களமாக புகழே வடிவான பகவான் ஸ்ரீஹரியின் பரம பாவனமான திருவடிக்கமலங்களையே பற்றி அதையே அடைந்தார். ஆமன், மதுருகன், மேகபிருஷ்டன், சுதாமா, பிராஜிஷ்டன், லோகிதார்ணன், வனஸ்பதி என்பவர்கள் கிருதபிருஷ்டனின் புதல்வர்கள். அவர்களின் வருஷங்களில் உள்ள மலைகளும் ஏழு நதிகளும் ஏழு. அவை மிக புகழ் வாய்ந்தவை. அந்த மலைகள் சுக்லம், வர்த்தமானம், போஜனம், உபபர்ஹினம், நந்தம், நந்தனம், சர்வதோபத்திரம் என்பன. நதிகள் அபயா, அம்ருதௌகா, ஆரியகா, தீர்த்தவதி, விருத்தி ரூபவதி, பவித்ரவதி, சுக்லா என்பன. இந்த நதிகளின் புனிதம் மிக்க தூய்மையான நீரை பயன்படுத்துபவர்களான புருஷர், ரிஷபர், திரவினர், தேவகர் என்கிற நால்வர்ணத்தவர்களான அந்த வருஷ மக்கள் இரு கைகளையும் குவித்து அஞ்சலியில் நீரெடுத்து ஜலதேவதையான வருணனை பூஜிக்கிறார்கள்.
ஜலதேவதையான வருணனே, பரமபுருஷனான பகவானது வீரிய ரூபமாக விளங்குகிறீர்கள். புனித தண்ணீர் வடிவனராக இருந்து கொண்டு பூலோகம், புவர்லோகம், ஸ்வர்கலோகம் என்கிற மூ உலகையும் தூய்மையாக்குகிறீர்கள். ஏனெனில் தங்களது நீர் வடிவமே அனைத்து பாவங்களையும் போக்க வல்லது. நாங்கள் அந்த நீரில் உடல் நனைய நீராடுகிறோமே, எங்கள் உடலை புனிதமாக்குவீராக. பாற்கடலுக்கு அப்பால் முப்பத்தி ரெண்டு யோஜனை பரப்பளவுள்ள சாகத்தீவு நாற்புறமும் சூழ்ந்துள்ளது. அந்த தீவு அதே பரப்பளவுள்ள மோர்க்கடலால் சூழப்பட்டுள்ளது. இங்கு சாகம் என்கிற ஒரு பெரிய மரம் உள்ளது. அதனால் அந்த தீவு சாகத்தீவு என்றாயிற்று. இதன் நறுமணம் அந்த தீவையே மணக்கச் செய்கிறது. இதற்கு பிரியவிரதனின் புதல்வனான மேதாதிதி என்பவனே தலைவன். அந்த மேதாதிதியும் தன் துவீபத்தை ஏழு பிரிவுகளாக பிரித்து அதே பெயர் கொண்ட புரோஜவன், மனோஜவன், பவமானன், தூம்ராணிகன், சித்திரரேபன், பகுரூபன், விஸ்வதாரன் என்கிற தன் புதல்வர்களை அதன் தலைவர்களாக்கி அனந்தனான பகவானிடமே தன் மனதை செலுத்தி தவம் செய்ய வனம் சென்றான். இந்த வருஷங்களின் எல்லைகளான மலைகளும் நதிகளும் ஏழு ஏழுதான். அவைகளில் ஈசானம், உருஸ்ரிங்கம், பலபத்ரன், சதகேசரன், சகசிரஸ்ரோதம், தேவபாலம், மகாநசம் என்பன ஏழு மலைகள். அனகா, ஆர்யுதா, உபயஸ்பிருஷ்டி, அபராஜிதா, பஞ்சபதி, சகஸ்ரஸ்ருதி, நிஜத்ருதி என்பன நதிகள். அந்த வருஷத்தில் உள்ள ருதவிரதர், சத்தியவிரதர், தானவிரதர், அணுவிரதர் என்கிற மக்கள் பிராணாயாமத்தினால் தங்கள் ரஜோகுணம் தமோகுணத்தை போக்கி மேலான சமாதி யோகத்தினால் வாயு ரூபியாக விளங்கும் பகவானை பஜிக்கின்றார்கள். இவ்வாறு அவர்கள் துதிக்கிறார்கள். எந்த பகவான் பிராணன், அபானன் முதலிய மூச்சு வடிவங்களான அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காத்து நிற்கிறானோ, கண்ணும் தெரியும் கண்ணுக்கு தெரியும் உலகம் அனைத்தும் எவரை சார்ந்து இருக்கின்றதோ அந்த அந்தர்யாமியான சாட்சாத் வாயு பகவான் நம்மை காத்தருளட்டும். இவ்வாறே மோர்க்கடலுக்குள் அப்பால் அதைவிட இரண்டு மடங்கு பரப்புள்ள புஷ்கரம் என்னும் தீவு நாற்புறமும் சூழப்பட்டுள்ளது. அது தன்னளவே உள்ள நன்னீர் கடலால் நாற்புறமும் சூழப்பட்டுள்ளது. அங்கு தீப்பிழம்பு போல ஒளிமிக்க பொன்னிறமான பத்து கோடி இதழ்கள் கொண்ட ஒரு பெரிய தாமரை மலர் உள்ளது. அதை பிரம்மதேவரது ஆசனம் என்கிறார்கள். அந்த தீவின் நடுவில் கிழக்கு மேற்கு எல்லைகளை நிச்சயப்படுத்தும் மானசோத்தரம் என்கிற ஒரு பெரிய மலை உள்ளது. அது பத்தாயிரம் யோஜனை நீளமும் அகலமும் உள்ளது. இதன் மேல் நான்கு திசைகளிலும் இந்திரன் முதலிய லோகபாலகர்களின் நான்கு பட்டணங்களும் உள்ளன. இதற்கும் மேலே சூரியனினது ரதம் மகாமேரு பர்வதத்தின் நாற்புறமும் சுற்றி வருகிறது. இந்த ரதத்தின் சம்வத்சரம், அதாவது வருடம் என பெயர் கொண்ட சக்கரம், தேவர்களின் பகலான உத்தராயணம், இரவான தட்சிணாயனம் என்கிற பகலிரவு முறையில் எப்பொழுதும் சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது.
இந்த துவீபத்திற்கு தலைவர் பிரியவிரதரது புதல்வரான வீதிஹோத்ரன். அவர் தன் புதல்வர்களான ரமணகன், தாதகி ஆகிய இருவரையும் அந்த வருஷத்தின் அதிபதிகளாக நியமித்துவிட்டு தன் தமையன்மார்களைப் போல பகவானை சேவிப்பதிலேயே தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அங்கு வசிப்பவர்கள் பிரம்மாவின் உலகை பிரம்ம சாலோக்கிய பதவி அடைவதற்கான கர்மாக்களால் பிரம்மஸ்வரூபரான பகவானை கீழ்வருமானு துதித்து பூஜிக்கிறார்கள். கர்ம பல ஸ்வரூபராகவும் வேதத்தை வெளியிடுபவராகவும் ஒப்பற்ற ஒருவராகவும் பரமசாந்த மூர்த்தியாகவும் விளங்கும் பிரம்மதேவனை மனிதர்கள் பூஜிக்கிறார்கள். அவரை நாமும் வணங்குவோம். ஸ்ரீ சுகர் கூறுகிறார். ருஷி உவாச்ச, இதற்கு இதற்கு அப்பால் லோகலோக பர்வதம் உள்ளது. இது பூமியின் நாற்புறமும் சூரிய ஒளிப்படும் இடம், படாத இடங்களை பிரித்து காட்டுவதற்காக நடுவில் அமைந்துள்ளது. மேரு பர்வதத்திற்கும் மானசோத்தர பர்வத்திற்கும் நடுவில் உள்ள இடைவெளி உண்டோ அத்தனை தூரம் நன்னீர் கடலுக்கு அப்பாலும் உள்ளது. அதற்கு எதிரில் கண்ணாடி போல தூய்மையாக தங்கமயமான நிலம் உள்ளது. இதன் மேல் விழுந்த எந்த பொருளும் திரும்ப கிடைக்காது. ஆகவே தேவர்களை தவிர மற்றெந்த ஜீவராசிகளும் இங்கே வசிப்பதில்லை. இந்த குவளையத்தில் சூரிய ஒளி படும் இடம் படாத இடங்களுக்கு மத்தியில் இந்த லோகாலோக பர்வதம் உள்ளதால் இதற்கு பெயர் உண்டாயிற்று. மூ உலகங்களுக்கும் அப்பால் அதை சூழ்ந்துள்ளவாறு இந்த மலையை எல்லைகளாக இறைவன் படைத்துள்ளார். மூ உலகங்களையும் ஒளிரச் செய்யும் சூரியன் முதல் துருவன் வரை உள்ள அனைத்து ஒளிதரும் மண்டலங்களின் கிரகணங்களும் கிரணங்களும் இதன் ஒரு நுனியிலிருந்து கொண்டு மற்றொரு நுனியிலுள்ள இடத்தை ஒளிரச் செய்ய இயலாது. அவ்வாறு உயரமும் நீளமும் உடையது இந்த லோகாலோக பர்வதம். அனைத்து பூமண்டலத்தின் அமைப்பு, அளவு, இலக்கணம், நிலை ஆகியவற்றை பற்றி அறிஞர்கள் இவ்வளவே கூறியுள்ளனர். இந்த பூமண்டலம் ஐம்பது கோடி யோஜனை உள் அளவுள்ளது. இதில் கால் பாகம், அதாவது பன்னிரண்டரை கோடி யோஜனை அளவுள்ளதே இந்த லோகாலோக பர்வதம். இதற்கு அப்பால் பூமண்டலம் ஆடாது நிலையாக நிற்பதற்காக அதன் நான்கு திசைகளிலும் லோககுருவான பிரம்மதேவர் ரிஷபம், புஷ்கரசூடம், வாமனம், அபராஜிதம் என்னும் நான்கு சிறந்த யானைகளை நிறுத்தியுள்ளார். இந்த திக்கஜங்கள் மற்றும் தனது அம்சபூதங்களான இந்திரன் முதலிய உலக பாலகர்கள் ஆகியவர்களின் பல்வகைத்தான வலிமையை மேலும் விருத்தி செய்வதற்காகவும் அவர்களின் திறனை ஊக்குவிப்பதற்காகவும் அனைத்து உலகங்களின் நன்மைக்காகவும் அனைத்து செல்வர்கட்கும் ஒப்பற்ற தலைவரும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ளும் ஆன்மாவாக விளங்குபவருமான பரமாத்மாவான பகவான் தனது பார்ஷதர்களான விஸ்வக்சேனர் முதலியவர்களுடன் இந்த லோகாலோக பர்வதத்தில் எங்கும் ஒளி வீசுபவராக வீற்றிருக்கிறார். இங்குள்ள இறைவன் தர்மம், ஞானம், வைராக்கியம், செல்வம் ஆகிய எண்வகை சித்திகளுடன் தூய்மையே வடிவெடுத்த சத்துவ குணத்தை தரித்து கொண்டவராக விளங்குகிறார். அவரது நான்கு திருக்கரங்களிலும் சங்கம், சக்கரம், கதை, பத்மம், சார்ங்கம் என்னும் வில் முதலிய ஆயுதங்கள் விளங்குகின்றன.
இவ்வாறு பகவான் தனது யோக மாயையான பிரகிருதியினால் தோற்றுவிக்கப்பட்ட பல்வகைத்தான உலகங்களை காப்பாற்றுவதற்காக விளையாட்டாக மேற்கொண்ட இதே திருமேனியோடு இந்த கற்பகாலம் முடியும் வரை இங்கேயே இருக்கப் போகிறார். லோகாலோக பர்வதத்திற்கு உட்பட்ட பூமியின் பரப்பளவை தெரிந்து கொண்டது போல அதற்கு மறுபுறம் உள்ள அலோக பிரதேசத்தின் அளவையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் மேல் எனில் சிறிது யோக புருஷர்களாலேயே மட்டும்தான் உள்ளபடி தெரிந்து கொள்ள முடியும். அரசனே, ஆகாயத்திற்கும் பூமிக்கும் இடையே பிரம்மாண்டத்தின் நடுவே சூரியன் இருக்கிறார். சூரியனுக்கும் அண்டகோளத்திற்கும் இடையே உள்ள தூரம் இருபத்தைந்து கோடி யோஜனை. சூரிய பகவான் இறந்த, அதாவது உணர்வற்ற அண்டத்தின் மத்தியில் வைராஜனாக விளங்குவதால் அவருக்கு மார்த்தாண்டன் என்கிற பெயர் தோன்றிற்று. அவர் பொன்மயமான ஒளிமயமான பிரம்மாண்டத்திலிருந்து தோன்றியதால் ஹிரண்யகர்பன் என்ற அழைக்கப்படுகிறார். சூரியனால் தான் திசைகள், ஆகாயம், தியூலோகம் அதாவது விண்ணுலகம், பூ உலகம், சொர்க்கம், மோட்சம், நரகம், ரசாதலம் மற்றும் உள்ள பல்வகைத்தான பூமி பாகங்கள் எல்லாம் பிரித்து அறியப்படுகின்றன. சூரிய பகவான் தான் தேவர்கள், விலங்கினர்கள், மனிதர்கள், ஊர்வன, செடிகொடிகள் மற்றும் உள்ள அனைத்து ஜீவராசிகள் ஆகிய அனைத்திற்கும் ஆன்மாவாகவும் கட்புலன்களால் காணத்தக்க சக்தியாகவும் விளங்குகிறார். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் ஐந்தாவது ஸ்கந்தத்தில் இருபதாவது அத்தியாயம் முற்றிற்று. திரு நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி ஒன்பத் ஒன்பதாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி பண்டை நாளாலே என்று தொடங்கும் திருப்புளியங்குடி திருப்புளிங்குடி என்கிற திவ்யதேசம். இதில் நம்மாழ்வார் இப்பெருமானை அணுகினால் அவன் நமக்கு எல்லா செயல்களும் செய்வான் என ஆழ்வார் கூறுகிறார். திருப்புளிங்குடி பெருமானே கடைக்கண் வாராய். பண்டை நாளாலே நின் திருவருளும் பங்கையத்தாள் திருவருளும் கொண்டு நின் கோயில் செய்த்து பல்வடிகாள் குடிகுடி வழி வந்தாட்செய்யும் தொண்டரோ கருளிச் சோதிவாய் திறந்து உன் தாமரை கண்களால் நோக்காய் தென்திரை பொருநல் தன் பனை சூழ்ந்த திருப்புளிங்குடி கிடந்தானே. திருப்புளிங்குடி கிடந்தானே உன் திருவடிகளை தலையில் தாங்க விருப்பம். குடிக்கிடந்தாக்கம் செய்து நின் தீர்த்த அடிமை குற்றேவல் செய்து உன் பொன் அடிக்கடவாதே வழிவருகின்ற அடியோர்க்கு அருளி நீ ஒரு நாள் படிக்களவாக நிமிர்த்த நின் பாத பங்கயமே தலைக்கணியாய் கொடிக்கொள் பொன்மதில் சூழ் குளிர் வயல் சோலை திருப்புளிங்குடி கிடந்தானே.
எத்தனை நாள் படுத்து கிடப்பாய்? எழுந்து எங்களை குளிர நோக்க வேண்டும். கிடந்த நாள் கிடந்தாய் எத்தனை காலம் கிடத்தி உன் திருவுடம்பு அசைய தொடர்ந்து குற்றேவல் செய்து தொல்லடிமை வழிவரும் தொண்டரோர்க்கு அருளி தடங்கொள் தாமரை கண் விழித்து நீ எழுந்து உன் தாமரை மங்கையும் நீயும் இடங்கொள் மூவுலகும் தொழ இருந்தருளாய் திருப்புளிக்குடிங்கிடந்தானே. மூன்று திவ்ய தேசத்திலும் உள்ள பெருமானே, நாங்கள் மகிழ முன்னே வா. புலிக்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த என் சிந்தையகங்களியாதே என்னையாழ்வாய் எனக்கருளி நலிர்ந்த சீருலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்றார்ப்ப பளிங்கு நீர் முகிலின் பவளம் போல் கனிவாய் சிவப்ப நீ காணவாராயே. புன்னகையுடன் காட்சி தர வேண்டும். பவளம்போல் கனிவாய் சிவப்ப நீ காண வந்து நின் பல் நிலாமுத்தம் தவழ்கதிர் முறுவல் செய்து நின் திருக்கண் தாமரை தயங்க நின்றருளாய். பவளநன் படற்கீழ் சங்குரை பொருநல் தன்.